சரி, நான் ஒரு மேலே பேசுகிறேன். அடிக்கிற வெயில்ல மனுஷன் செத்துருவான்.
साइट हैंड ओवर कैसा लिया है वो उन लोग को ये फ्लोर हैंड ओवर किया ना, ये कैसा हैंड ओवर ले लिया? फ्लोर लेवल सभी चेक करके, बिना चेक करके उसका रिपोर्ट, बिना रिपोर्ट के कैसा हैंड ओवर ले? मैं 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 एक मीटिंग के लिए बुलाया, मेरे को मैसेज डाला, मैं आज क्लियर उसको मैं मैसेज में डालता हूँ।
மம்மி, நம்ம
अभी तो मैं तो इतना को थोड़ा फंक्शन में आया और फंक्शन से मैं आने के लिए नहीं होगा, मेरा सुपरवाइजर मैं मीटिंग कंडक्ट करेगा करके बोल रहा हूँ।
போகும்போது இந்த வழியா தானே போவோம். அப்ப இந்த கடையில நிறுத்தி ஏதாச்சும் வாங்கிட்டாங்க கடையில.
तू जाके सात वो सात तारीख नौ बजे मीटिंग है, क्या क्या प्रॉब्लम है वो सभी के तू बता दो। ये सभी फ्लोर प्रॉब्लम है, साइट में काम करने के लिए नहीं दे रहा, आदमी लेके मैं क्या करूँ?
நெட் ஆஃப் பண்ணி வச்சிருக்கியா சித்தி?
बैलेट जाके बैलेट जाके अपने पास नहीं है, पूरा खराब वाला है, वो रखे हम क्या करेंगे, बुला के क्या करेंगे?
நல்லா தான் இருக்கு. நோ, இந்த
पंद्रह भी ये खराब वाला बैलेट से नहीं होगा। ये सभी डायरेक्ट बोल दो,
வசந்தம் அண்ணா
வசந்தமா
ப்ளூ கலர் வந்தாலே வசந்தம் தான்.
மம்மி, ஒரு இன்னொருத்தர் வந்துட்டாங்க. ஆனா லைக் இருக்கு,
ஆமாம்,
ये प्रॉब्लम सभी पहले तुम्हारा साइड से क्लियर करो, आदमी का
லைக் பண்ணு, லைக்
ஒன்று தான். ஹாய் பண்ணி
टेंशन मत ले लो। मेरे को है पति आदमी है ना, वो उसमें लेके आने के लिए मेरे को ये नहीं होगा, ऐसा बोल। लेके आके एक महीना बैठ गया तो क्या
எங்க ஃபேஸ் நம்ம மை
விடுமா,
होगा, एक महीना बैठ गया तो तीस लाख रुपए हाथ में चला जाएगा।
அழிஞ்சிருக்கான்னு பாக்குறேன். ஏங்க இதுதான் எனக்கு ஸ்டாண்டர்ட்.
तो, तो आपको क्या है, कुछ भी नहीं, आदमी नहीं, उतना ही मैसेज डालूंगा।
மை இருக்குது, ஆனா லிப்ஸ்டிக் தான் இருந்துச்சு.
மை அலைஞ்சிருக்கான்னு பார்க்குறேன். ஃபோனை திருப்புங்க. நான் லைவ் போட்டிருக்கேன், இங்கே பாரு.
ये मैसेज शाम को डाल देता हूँ मैं, शाम शाम को मैसेज डाल के तेरे को बता रहा हूँ।
இதில் பார்த்துட்டு சொல்லு, இருங்க மூஞ்ச பார்த்துக்கிறேன்னு ஃபோனில் பார்க்குது. லைவ் போட்டிருக்கேன், இதில் பார்க்குது.
ஆனா லிப்ஸ்டிக் மட்டும் காஞ்சிச்சு.
பார்த்து கண்ணு உள்ள போயிட போகுது பாப்பா. என் மைய அலைஞ்சிருக்கான்னு பார்க்குறேன், இருங்க அப்படின்னு பார்க்குது. ஹாய் காதல் மன்னன்.
வேணாம் வேண்டாம். என்ன
கும்பகோணம் வந்தோம், பலகாரம்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நைட்டு அப்பாவுக்கு படைக்கணும்ல, ஸோ அதெல்லாம் பலகாரம் எடுத்தாச்சு.
ठीक है, मैं डाल रहा हूँ पूरा, पूरा मैसेज डाल के आपको बता रहा हूँ।
இன்னும் காய்கறியா ட்ரெஸ்ஸு.
நடுவுல கிரீன் கலர் ஸ்டோன் இருந்தது, அது காணோம்.
கும்பகோணம் வந்திருக்கோம். பலகாரம் எடுத்தாச்சு, இன்னும் ட்ரெஸ்ஸும் காயும் வாங்கிட்டு கிளம்பணும்.
நடுவுல கிரீன் கலர் அது நான் சோஃபால தான் கழட்டி வச்சேன்.
எங்க தொலைச்ச?
அது என்னமோ காணோம். எங்க வீட்டுல தான் தொலைச்சேன்.
ये மாட்டிக்கிட்டு
எனக்கு கிடைக்கவே மாட்டேன்.
ஏ
நோ இன்டர்நெட், நோ இன்டர்நெட் டிஸ்கனெக்டே பண்ண.
பாரு, இங்க யாரு டிஸ்கவுண்ட் பண்ணா? இது என்ன ரவுண்டா தர்றது? ஹாட்ஸ்பாட் தானே, பிச்சிருவேன்.
நோ இன்டர்நெட்னு காமிக்குது என்ன?
அதுக்கு நானே பண்ணுவேன்.
சரி.
நெட் இஷ்யூஸ் எங்க
இவ்வளோதான் இருக்குது இது.
உனக்கு பொறாமடின்னு சொல்லு.
அது தோடு பவுன் தோடா?
பத்து தோடு வாங்கி வச்சிருக்கு, வெள்ளி தோட்டை காண அடிச்சுட்டு. கேட்டா எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த தோடு ரொம்ப அழகா இருக்கு, எங்கடி வாங்கினேன், எனக்கும் வாங்கித்தான்னு கேக்குறாங்க மம்மிங்குது.
நான் ஒரு தோடு வாங்கி வச்சிருக்கேன் உனக்கு.
இங்க பாரு, சித்தி ஒண்ணு வாங்கி வச்சுக்கலாம். அதை அடுத்த வாரம் போட்டுட்டு போய் சீன் போடணும் ஓவரா. ஓகே.
அதுவும் வளையம் தான்.
ஓகே.
அது வளையம் மேப்பு. இந்தா.
ஏ சோ கியூட் இல்ல பாப்பு.
அத பார்த்தோனே அழகா இருந்தது. சரி உனக்கு நல்லா இருக்கும்.
இதே மாதிரி மொட்டையா வாங்கினேன் நானும். அப்பா கிட்ட குரு சார் கொண்டு கொடு அவரு சாரு. வணக்கம் முருகன் சார். ஆ ஆ வந்துட்டாரு. அடுத்தவரு கடல் முருகானந்தமும் வந்துட்டாரு, காதல் மன்னனும் வந்துட்டாரு. அண்ணன் தம்பி.
ஆ.
என் பாப்பாவுக்கு வாங்கினாலாம். எங்க பாப்பா? என் தங்கச்சி பாப்பா இந்த பாப்பாவுக்கு வாங்கியிருக்கு. ஸோ காமிக்கிறா. ஏன் போடா, நீ காதுல போட்டுக்கோ, தரமாட்டான்.
ம் ஆமா.
பாப்பா இதை பாக்கெட்ல வச்சுக்கோ, அவன் காதுல போட்டுக்கலான்னு கேட்கறான். அங்க வந்து வாங்கிக்கிறேன், தொலைச்சிருவேன். பத்திரமா வச்சுக்கோ.
வீட்டுக்கு வந்து வாங்கிக்கிறேன். இல்லைன்னா காசுல போட்டுப்பாங்க விஸ்வானா.
காதோட கிடக்குமேன்னு வாங்கினேன். நான் வாங்கினது வாங்கினது இதை பார்த்தோன்னே அழகா இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
குட்டியா இருந்ததா?
ஏசி போட்டும் வேர்க்குதுன்னா ஒரு
அப்பா அப்பா,
வெயிலு.
உங்கள் தம்பிக்கு காதல் மட்டும்தான் தெரியும். நதியா இந்து மச்சி வணக்கம்.
இரு, நான் பேசிட்டு உங்களை நீ போனை கட் பண்ணாத.
நான் அப்படியே வச்சிருக்கேன், அதுவே கட்டைக்கும் அப்புறமா.
வணக்கம். யாரு? நெல்சன். ஹாய் நெல்சன், வணக்கம். எனக்கு மக்கள் நலனே பிடிக்கும். மக்கள் சேவையே மகேசன். ஆஹா,
சரி, மகேஷ்.
அது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இது வந்துட்டு இவரு சொல்றாரு.
ஏ, என்னது ஜட்டி?
ஆ
போடலையா?
கிழிஞ்சு.
எங்க அப்பா கிழிஞ்சதான் கொடுத்துருக்கேன்னு சொல்லு.
ஆ
உங்க அப்பா புதுசா வாங்கி கொடுத்து கிழிச்சு கொடுத்தாங்களா இல்ல நீயே கிழிச்சிட்டியா?
இன்னும் ஒரு மாசம் தான், ஒரு மாசம் தானே கிழிச்சதே வச்சிருக்கான்னு சொல்லு.
அது பழசு.
ஜட்டி கூட வாங்க.
ஊர் உலகம் போற்றணும் புகழணும் என்று என்றுதான் எனக்கு ஆசை. குயிக்கா அதெல்லாம் நடக்குங்க சார், வெயிட் பண்ணலாம். ஜஸ்ட் இன்னும் கொஞ்ச நாள்ல நடந்துரும் அதெல்லாம். உனக்கு ஒரு தோடு இல்ல, இங்க பாரு, தோடு வேணுமா?
ஆ தரேன்.
டேய் அப்பா கிட்ட அமுத, இந்த புரு சார் கால் பண்றாரு.
ஒரு நிமிஷம், ஒரு
பிரச்சனை பண்ணா குடுபடி போன குடு.
என்ன எல்லாம் போன கொடு.
நான் பிரில்லியன்ட்டா?
கட் ஆயிடுச்சு.
ஏய் நாங்களாம் ஏறு.
அதுவே அதுவே கட் ஆயிடுச்சுப்பா. நான் என்ன நான் கட் பண்ணேன்னு சொன்னார்.
ஒருத்தன் நான் ரெண்டு வாட்டி கட் பண்ணி விட்டுருக்கேன் நாய.
ஏ அதுவே கட் ஆயிடுக்க.
தம்பி போட்டுக்க மாட்டான். கடையில காசு கொடுத்தா பத்து பேர் கொடுக்குறாங்க. தாயும் போய் பாவம் பச்சை பிள்ளை இதை புடுங்க நிக்கிறான். இல்ல பாப்பு
ஏ தண்ணி இருக்கா?
முருகா, உன்கிட்ட பக்கத்துல தண்ணி இருக்கா பாரு, அந்த டோர் கிட்ட இருக்கா?
கிளியரன்ஸ்
அங்க இருக்கான் பாரு பாப்பா.
பசங்க பாருங்க சார், கிளியரன்ஸ் வந்து ஃப்ளோர் லெவல் அங்க பேனல் போட்டுட்டு இருக்காங்க. அந்த வேலையை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் கிளியரன்ஸ் இல்லைன்னு பசங்க நான் சொல்லிட்டே தான் இருக்காங்க சார்.
Vimal Kumar hi.
நான் பலப்பட்டு தான் இருக்கேன் சார்.
Vimal hi, thank you.
இவரோட பிரச்சனை என்னன்னா பேலட் காலி பண்றதுக்கு அன்லோட் பண்ண ஆள் வேணும்னு
சித்தி அப்படியே எனக்கும் கொடுங்க.
சரி, உங்க தோட இது ஒண்ணுதான் பவுனுன்னு வச்சிருக்கேன்.
கேக்குறாரு. ஓகே சார், நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்கும் அந்த பேலட் டேமேஜ் பேலட்டை கொடுத்துருக்காங்க.
பாக்கி எல்லாம் சும்மா ஊரை ஏமாத்திட்டு இருக்கேன் வீடு கட்டுறதுக்கு அடகு வச்சுட்டு.
ஜாக் பேலட் ஜாக் உள்ள எடுக்கிறதுக்கு அதுல இருபது பேர் வச்சாலே அங்க வேலை நடக்காது சார்.
அது தானா ஆனா.
அங்க பேலட் ஜாக்கும் வரல வரல இது வரைக்குமே வரல.
நான் என்ன பண்றது?
ஹாய் பிரகா குட்டி, ஹாய். Thank you Nelson.
sir science Clearance இல்ல சார். நான் இப்பதான் பேசிட்டு இருக்கேன் சார். நான் ஒரு டெஸ்ட் பண்ணிட்டு
Praka குட்டி லைக் டன், தேங்க்யூடா
சத்தம் கேக்குது.
என்ன சத்தங்க என்கிட்ட கிட்ட
பிரகா. கும்பகோணத்துல இருக்கேன்.
நான் ஆள் அனுப்பிடுறேன் சார். எனக்கு ஏன்னா ஆள் வந்து சும்மா நின்ட்டாங்கன்னா எனக்கு பெரிய பிரச்சனை ஆயிடும். ஆள் அனுப்புறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ தோடு வேணும். இல்ல
சரி சார்.
தர முடியாது. எங்க போற மச்சி? கும்பகோணத்துல ஸ்வீட்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி. ஒன் ஃபிஃப்டி கேஜின்னு சொல்லிட்டு ஆளுக்கு பத்து கிலோ ஆர்டர் பண்ணோம். அப்பாவுக்கு இன்னைக்கு நைட்டு விடிஞ்சா நாளைக்கு காலையில் கரு காரியம். அப்பா இறந்து இன்னைக்கு பதினாறு நாள் ஆகுது இன்ன நாளையோட. ஸோ இன்னைக்கு காரியம் செய்கிறோம்.
சரிங்க சார்.
ஸோ அதுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு காயெல்லாம் வாங்கிட்டு பலகாரம்லாம் இங்கே தான் ஆர்டர் கொடுத்துருந்தோம் கும்பகோணத்தில். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு போகிறோம். இன்னும் பலகாரம் மட்டும் வாங்கியிருக்கோம். இன்னும் ட்ரெஸ் எடுக்கணும் அண்டு காய்கறிக்காய் வாங்கணும், வெஜிடபிள்ஸ் வாங்கணும். எல்லாமே ஆர்டர் கொடுத்தாச்சு. அதை எடுத்துகிட்டு போக வந்திருக்கோம். ட்ரெஸ்ஸு மட்டும் கடையில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகணும்.
வெறும் போட்டோம்.
டவர் கேட்க மாட்டேங்குது.
முருகன் அண்ணா உங்கள் ஐடியை அனுப்பி விட்டாங்க sister.
எனக்கு தேவை.
Oh thank you Praka. Okay okay, thank you thank you சொல்ல சொன்னார் சொன்னார் என்கிட்ட.
லேட் ஆயிடும்.
Thank you so much Praka. நான் அவர்கிட்ட உங்கள் இது வாங்குறேன். Thank you.
அண்ணா மார்க்கெட்டு போனா நேரா தான் போகணும்.
மம்மி இது இந்த லேபிள் பிடிச்சிட்டாங்க.
இருண்ணா. Thank you Vimal.
Mummy இந்த
ஜாலியெல்லாம் சுத்தலை நெல்சன். நான் மாயவரத்தில் தான் இருக்கேன். இப்போ கும்பகோணத்தில் இருக்கேன். அம்மா வீட்டுக்கு வந்தேன். நெல்சன் அப்பா இறந்துட்டாங்க. பதினாறு நாள் பதினாறு காரியம் இன்னைக்கு நைட்டு விடிஞ்சா நாளைக்கு.
எங்க போகணும் சார்?
நேரா நேரா நேரா.
Thank you thank you Praka.
வேற விக்கல் வருது, தண்ணி வருது.
சாரி இல்லையா? Thank you. நேற்றும் ரீல்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்க.
ஐயோ Mummy mummy
Sudalai Muthu hi.
Mummy mummy
சரியான வெயில், முடியல, தலை சுத்துது, ஏசி ஓடுது, அப்பயும் வேர்க்குது.
சைட்ல தான் வரும் கடை.
கேட்கடா.
மூப்பனார்.
மூப்பனார் கடையா?
அங்கதான் எடுக்க சொல்லுச்சா?
மூப்பனார் கடைக்கு போகணும் கும்பகோணத்துல ட்ரெஸ் எடுக்க.
கடையில எடுத்து போனா கட்டிக்கலாமா? தெரியல, அது அதுலதான்
மம்மி மம்மி மொத்த தண்ணி குடி எனக்கு விக்கல்.
இல்லைன்னா ஆஃபர் போட்டுருக்கானா பாரு, அது போகலாம்.
கொஞ்ச நேரம் இரு, புடிச்சுக்கலாம்.
நல்லா இருக்கு. அது பட்டு புடவை மாடல் தான். ஒரே ஒரு ஏழை பார்டர் வருமாமா ப்ளூ கலர்ல.
ப்ளூ கலர்
நேவி ப்ளூ இல்லைன்னா வந்து காப்பி போட்ட கலர். காப்பி போட்ட கலர் ஏதோ அது சிம்மி ஏதோ ப்ளூ கலர்ல தான் இருக்கும். இது கலர்ல போட்டு இது கலரு இல்லைன்னா காப்பி கலர். அது மூணு பேர் சேர்ந்து கேட்டாங்களா தனித்தனியாவா?
நான் பாயாசம் சாப்பிட்டேன்.
எல்லாமே செலவு ஒன்றா பண்ணி மூணா பிரிச்சுக்குவோம். அது மணியும் அப்படிதான் சொன்னா, நீங்களும் எல்லாரும் அப்படிதான் சொல்லுவோம். பழம் பூவு காய் சி காய் பழம் நகை அவங்கவுங்க போடணுமா கால் கால் பவுன்.
ஐயோ
அதுவும் எனக்கு தெரியாது. நான் சொல்லலை.
தேங்க்யூடா.
அதெல்லாம் பணம் ரெடி இல்லை.
ஓ லாஸ்ட்ல யாரும்மா இரநூத்தி அறுபத்தொம்போது ரொம்ப விடாம ஃபோன் பண்ணாரு.
சிம்பிளா தான் சாரி கட்டியிருக்கேன், நல்லா இருக்கா? காட்டன் சாரி தான். இந்த வெயில முடியல.
நான் எடுக்காது.
வசந்த் நல்லா இருக்கா?
அந்த பொண்ணுங்க தான் போடுவாங்க.
இது மேட்சிங் பிளவுஸ் இல்லை, இது வேற ஒரு சாரி, இது வேற.
நாளைக்கு ரெண்டாயிரத்துக்கு மேல பணம் கேட்கலாம்.
நானே மேட்ச் பண்ணிக்கிட்டேன்.
பாப்போம்.
இதோட பிளவுஸ் பத்தல, இதோட சாரி நல்லா இல்லை.
ஓப்பனார் கடைன்னாக்கா எங்க ஓப்பனார்?
ஓகே நெல்சன், thank you.
அரசியல்வாதி மூப்பனாரோட கடையா இருக்கும் அதை கடை
பெரிய சாமி தான் இருக்கேன்னா பெரிய சாமி மூப்பனார் கடை இருக்கு.
எங்க இருக்கு?
ஓ மேல போறது
நான் நெல்சன், நான் திருவாரூர் வருவேன். I think so twenty seventh.
நேரா பாருங்க. பெரிய சாமி மூப்பனார்.
அது என்ன ஊர்? மன்னார்குடி வருவேன்.
மம்மி
என்ன சோறு, என்ன ஊர் போறீங்க? கும்பகோணத்துல இருக்கேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
மம்மி
ஓகே நெல்சன், போயிட்டு வாங்க.
நீங்கள் கும்பகோணமா? கும்பகோணம் நிஜமாவா? நான் நான் இங்கே கும்பகோணம் மூப்பனார் ஜவுளி கடைக்கு தான் போகிறேன். இப்போ போகிறேன். வணக்கம் தமிழா, ஹாய் மச்சான். நான் இன்ஸ்டா ஐடி சொல் செல்வகுமாரி சிக்ஸ்டி எயிட். மூப்பனார் கடைக்கு போகிறேன் கும்பகோணம். இதோ வந்துட்டோம், ஜஸ்ட் போ இறங்க போகிறேன்.
ம், வருங்க வருங்க.
ஹலோ ஹலோ,
இந்த தடவை நானும்.
காய்ஸ்
கும்பகோணம் தான்.
ஏன் நீ தான் வர வேணாம், இங்க வர.
ஆஃப் பண்ணிட்டு இறங்க காய்ஸ்.
நான் அப்படியே போவேன், என்ன யார் கேட்பா?
நீங்க போங்க, எடுக்கலாமான்னு கேட்டு போ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
லாக் ஒரு ஒரு கடையில் எடுக்கக்கூடாது.
நான் ஏன்
லாக் ஒரு ஒரு கடையில் எடுக்க.
எருமைங்களா ஏன் கத்துறீங்க?
எது சாமி மூப்பனார்?
போ போ,
அப்புறம் முருகனுக்கு.
எல்லாருக்கும் தான் வாங்கணும். மூப்பனார் கடை.